ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் தரமற்ற நிலக்கரியை தமிழக மின்வாரியத்திற்கு கொடுத்து அதிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாயை லஞ்சமாக மோடி அவர்கள் அந்த பணம் ட்ரக்கு ட்ரக்காக என்றால் லாரி லாரியாக மோடி போய் சேர்ந்திருக்கிறது என்று இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் எதற்காக இதை தூக்கிவிட்டேன் என்றால் லாரியா லாரியாக படம் காங்கிரசுக்கு போய்விட்டது ராகுல் காந்திக்கு போய்விட்டது என்று சொல்கின்றவர் இன்றைக்கு ஆறாயிரம் கோடி என்ற அந்த கணக்கிலே இன்றைக்கு மாட்டி இருக்கின்றார் இவரை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயில் ஊழல் செய்வதுதான் இவருக்கு பிரதானம் ஏற்கனவே ஃபைவ் ஜி என்பது உங்களுக்கு தெரியும் அதிலே கொள்ளையடித்த படம் ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் என்று சொல்கின்றார்கள் இப்படி லாரி மட்டுமல்ல ஒரு கூட ட்ரெயினையே இவருக்கு ஸ்பெஷல் ட்ரெயினாக பணத்தை அனுப்புவதற்கு அனுப்ப வேண்டும் போல் இருக்கின்றது பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய மோடி அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார் மிகவும் எப்படி என்றே எனக்கு தெரியவில்லை ஏன் இவர் வீட்டை விட்டு வெளியே வந்தார் ஏன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் ஒரு மாதிரியான ஆள் போல் இருக்கின்றது அதுதான் குடும்பத்தை விட்டு வந்து விட்டார் காரணம் குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் இவரை வைத்து பாதுகாக்க முடியவில்லை என்ற காரணம் இன்றைக்கு என்னென்ன சொல்கின்றார் நான் இஸ்லாமியர்களை பற்றி பேசவில்லை எண்பது இருபது என்றால் என்ன அர்த்தம் புதிதாக சொல்லி இருக்கின்றார் தமிழர்கள் என்று தமிழர்கள் திருநர்கள் என்று சொன்னால் குஜராத்திகளை என்ன சொல்வது அது குஜராத்திலே இருக்கின்ற இவரை பற்றி என்ன சொல்வது அதுவே இவ்வளவு கேவலமாக பேசுகின்ற மோடிக்கு தைரியம் எப்படி வந்தது என்று எப்படியும் நாம் ஜெயித்து விடுவோம் ஆளலாம் என்று நான் அவரை கேட்டுக்கொள்வது தனிப்பட்டது வேட்டி கட்டி கொண்டு வராது கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிப்பு வந்து ஒரு வாதத்திற்கு மேலாகின்றது நம்முடைய அருமையான பிரதம மந்திரி அவர்கள் தினந்தோறும் தினந்தோறும் தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்களை சொல்லிக்கொண்டிருக்கின்றார் கடைசியாக நேற்று சொல்லி இருக்கின்றார் நான் சாதாரணமாக எல்லா மனிதர்களையும் போல நான் பிறக்கவில்லை நான் நேரடியாக கடவுள் மூலமாக பிறந்தேன் என்று சொல்கின்றாரா இல்லை உயிர் பெற்றேன் என்று சொல்கின்றாரோ இல்லை கடவுள் என்னை படைத்தார் என்று சொல்கின்றாரோ என்று தெரியவில்லை ஆனால் நான் இயற்கை முறைப்படி பிறக்கவில்லை நான் கடவுள் நேராக வந்தவன் என்று சொல்கின்றார் அவரை பொறுத்தவரையில் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார் இந்திய மக்கள் எல்லாம் படையர்கள் அவர்கள் கொஞ்சம் அறிவுள்ளவர்களாக இருந்தால் எப்படி பத்தாண்டு காலம் நம்மை தாங்கி கொண்டிருப்பார்கள் ஆகவே நாம் சொல்ல வேண்டிய விஷயங்களையெல்லாம் பொய்யாக சொன்னால் மீண்டும் ஒரு ஐந்து வருடம் உட்கார முடியும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க முடியும் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் தரமற்ற நிலக்கரியை தமிழக மின்வாரியத்திற்கு கொடுத்து அதிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாயை லஞ்சமாக மோடி அவர்கள் அந்த பணம் ட்ரக்கு ட்ரக்காக என்றால் லாரி லாரியாக மோடிக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் எதற்காக இதை சொல்கின்றேன் என்றால் லாரியாக லாரியாக பலம் காங்கிரஸுக்கு போய்விட்டது ராகுல் காந்திக்கு போய்விட்டது என்று சொல்கின்றவர் இன்றைக்கு ஆறாயிரம் கோடி என்ற அந்த லஞ்ச கணக்கிலே இன்றைக்கு இருக்கின்றார் இவரை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயில் ஊழல் செய்வதுதான் இவருக்கு பிரதானம் ஏற்கனவே ஃபைவ் ஜி என்பது உங்களுக்கு தெரியும் அதிலே கொள்ளையடித்த படம் ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் என்று சொல்கின்றார்கள் இப்படி லாரி மட்டுமல்ல ஒரு குட் ட்ரெயினையே இவருக்கு ஸ்பெஷல் ட்ரெயினாக படத்தை அனுப்புவதற்கு அனுப்ப வேண்டும் இருக்கின்றது கடந்த ஒரு மாதமாக பார்த்தீர்கள் என்றால் பைத்தியம் பிடித்தவரை போல மன நோயாளியைப் போல உணரிக் கொண்டிருக்கின்றார் நானூறிலே ஆரம்பித்த அவருடைய உளறர் இன்றைக்கு நான் கடவுள் எல்லை நேரடியாக பெற்று அனுப்பினாரா அல்லது உருவாக்கி அனுப்பினாரா என்று சொல்லவில்லை கடவுள் இவர்களுக்கு வந்திருக்கின்றேன் என்று சொல்கிறான் நாம் லித்தியானந்தா பிரம்மானந்தா பிறகு பாபு ராமாதேவ் ராமதேவ் போன்ற போலி சாமியார்கள் தான் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போவார்கள் என்னை கடவுளின் அவதாரம் ஒன்றும் செய்யாதீர்கள் என்று சொல்வார்கள் இருந்தாலும் போலீஸ்காரர்கள் அவரை கைது செய்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் முட்டிக்கு முட்டிக்கு வாங்கினால் அவர்கள் அமைதியாக இருப்பார் ஆக அந்த பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய மோடி அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார் மிகவும் எப்படி என்றே எனக்கு தெரியவில்லை ஏன் இவர் வீட்டை விட்டு வெளியே வந்தார் ஏன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் ஒரு மாதிரியான ஆள் போல் இருக்கின்றது அதுதான் குடும்பத்தை விட்டு வந்து விட்டார் காரணம் குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் இவரை வைத்து பாதுகாக்க முடியவில்லை என்ற காரணம்தான் இன்றைக்கு என்னிடமோ சொல்கின்றார் நான் இஸ்லாமியர்களை பற்றி பேசவில்லை எண்பது இருபது என்றால் என்ன அர்த்தம் நீங்கள் தாலியை எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் அந்த தாலியை எல்லாம் பிடுங்கி அவர்கள் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார் தாலி மற்றவர்கள் காப்பாற்றுவது இருக்கட்டும் முதலில் இவர் கட்டிய தாலியை இவர் காப்பாற்றினாரா என்றால் அது கேள்விக்குறிதான் முழு விவரம் எனக்கு தெரியாது இருந்தாலும் தாலிக்கு இவர் மரியாதை தரமாட்டார் என்பது இன்றைக்கு எழுபத்தைந்து வயது என்று சொன்னால் ஐம்பது வருடத்திற்கு முன்பே தெரியும் ஏனென்றால் அவர் தாலிக்கு கொடுத்த மரியாதையை பற்றி குஜராத்தும் அறியும் இந்தியாவும் அறியும் ஆக இன்றைக்கு இவரை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கு நினைத்து தெரிந்துவிட்டது நானூறு என்று ஆரம்பத்திலே சொல்றவர் இப்போது எண்ணிக்கையை சொல்வதில்லை சொல்லால் எப்படி சொல்ல முடியும் இப்போது என்று சொன்னால் நானூறு என்று எழுதி அதை நாளை மட்டும் எடுத்துவிட்டால் மீதி இருப்பது என்னவோ அதுதான் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை நம்பை விட அவர் அதிகமாக உயர்ந்திருக்க உணர்ந்திருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்றைக்கு வேஷ்டியை கட்டிக்கொண்டு தமிழகத்திற்கு வந்து எவ்வளவோ சஞ்சாப்புகளை செய்தார் ஆனால் எனக்கு தெரியும் இந்த மனிதர் தமிழர்களுக்கு துரோகம் என்று இங்கே இருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும் நீங்கள் இங்கே அதிமுக ஆட்சி இருக்கும் போது சீன பிரதமர் சென்னைக்கு வந்தார் இரண்டு மூன்று நாள் தங்கினார் அந்த இரண்டு மூன்று நாள் இங்கே தங்கிய போது அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடியை அவர் ஏதாவது ஒரு ஐந்து ரூபாய் அழைத்து அவரை அந்த பிரதமருக்கு சீன பிரதமருக்கு அறிமுகம் செய்து வைத்தாரா என்றால் இல்லை அவர் இடைப்பாடியை ஒரு முதலமைச்சராக அவர் அப்போது நினைக்கவே இல்லை பாவம் இரவு இடைப்பாளியும் இன்னமும் செய்து பார்த்தார் இருந்தாலும் அவரை செய்தார் ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு ஒரு அந்நிய நாட்டினுடைய உரிமையாளரை ஒரு பிரதமரை அழைத்து வரும்போது அந்த மாகாணத்தின் முதல் பிரஜையாக இருக்கின்ற அந்த முதலமைச்சருக்கு மரியாதை தருகின்ற வகையில் இருவரையும் அவர் அறிமுகப்படுத்தி இருக்க வேண்டாமா என்பதை நான் கேட்கின்றேன் ஏன் இவ்வளவு காலம் தள்ளி இதை சொல்கின்றேன் என்றால் ஆரம்பத்திலிருந்து அவர் நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற வெறிகொண்டு அடைகின்றார் நம்மை ஏமாற்றுவதற்கு வேஷ்டி கட்டுகின்றார் நம்மை ஏமாற்றுவதற்கு திருக்குறள் படிக்கின்றார் நம்மை ஏமாற்றுவதற்கு தமிழ் மொழியை உலகத்தில் அங்கீகாரம் செய்வதற்கு நான் என்னுடைய கடவையை செய்வேன் என்று சொல்கின்றார் ஒரு விஷயம் நீங்கள் நினைத்து பாருங்கள் செம்பொழி என்று சொல்லப்பட்ட தமிழ்மொழி வளர்ச்சிக்கு எத்தனை கோடி இறந்து போல சமப்பெட்டிக்குள் போல அந்த சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு ரூபாய் தந்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்தால் அதிலேயே தெரியும் உங்களுக்கு தமிழ் மீது தமிழக மக்கள் மீது எவ்வளவு வாஞ்சையோடு மட்டுமல்ல எவ்வளவு ஒழிக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்றார் புதிதாக சொல்லி இருக்கின்றார் தமிழர்கள் திருநர்கள் தமிழர்கள் திருநர்கள் என்று சொன்னால் குஜராத்திகளை என்ன சொல்வது அது குஜராத்திலே இருக்கின்ற இவரை பற்றி என்ன சொல்வது அதுவே இவ்வளவு கேவலமாக பேசுகின்ற மோடிக்கு தைரியம் எப்படி வந்தது என்று சொன்னார் எப்படியும் நாம் ஜெயித்து விடுவோம் நாம் மீண்டும் இந்த நாட்டை ஆளலாம் என்று நான் அவரை கேட்டுக்கொள்வது தப்பி தவறி தனிப்பட்ட முறையில் சென்னை வந்தாலும் இனிமேல் தயவு வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள் அதற்கென்று இதை வேற ஏதாவது கட்டிக்க அர்த்தம் வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள் என்றால் நீங்கள் வேற மாதிரி நடித்து விடக்கூடாது ஆகவே இப்படிப்பட்ட ஒருவரை நாம் பிரதம மந்திரியாக வைத்திருக்கின்றோம் உலக நாடுகள் பூற்றுகின்றது என்று சொல்கின்றார்கள் இன்றைக்கு ஐநாவிலே இருந்து கனடாவிலே இருந்து ஆஸ்திரேலியாவில இருந்து இன்றைக்கு அத்தனை பேரும் இந்தியாவிலே ஜனநாயகம் கொல்லப்படுகின்றது அங்கே சர்வதிகார ஆட்சி என்பது மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் நமக்கு எவ்வளவு பெரிய மோசமான எதிர்காலம் இந்த மோடி வந்தால் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆகவே அருமை தோழர்களே படிக்க வேண்டும் அறுவை பத்திரிகையாளர்களே நீங்கள் இதை வேண்டும் இன்றைக்கு பத்திரிகையாளர்களை பொறுத்தவரையில் பத்து பதினைந்து நாட்களாக மோடியை தூக்கி எழுதியவர்கள் கூட இன்றைக்கு மோடியினுடைய உண்மையான நிலத்தை உண்மையான குலத்தை உண்மையான உருவத்தை அறிந்து கொண்டு இன்றைக்கு உண்மைகளை அப்படியே எழுதுகின்ற பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் எல்லா பத்திரிக்கைக்காரர்களையும் சொல்லவில்லை குறிப்பிட்டா அப்படி சில பேர் ஆகவே இன்றைக்கு நாட்டின் நிலவையை உணர்ந்து வர இருக்கின்ற தேர்தலில் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு மோடியை பற்றி என்ன எழுத வேண்டுமோ அதை எழுதி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் அது மட்டுமல்ல தமிழர்களை திருடர்கள் என்று சொன்னபோது தமிழகத்திலே இருந்து அதை எதிர்த்து முதல் குரல் கொடுத்த ஆண்மகன் யார் என்று சொன்னால் நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதற்கு இதை சொல்கின்றேன் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தை ஆளுகின்றவர்களை பொறுத்த வரையிலும் நாங்கள் இந்த தமிழ் மக்கள் விவேகம் உள்ளவர்கள் என்பதோடு மட்டுமல்ல நன்றி மறக்காதவர்கள் ஆனால் இழிவுபடுத்தினால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் திருப்பி தருவோம் என்ற தொடியில் தான் நேற்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் இவருடைய அறிக்கை வந்த இரண்டு மணி நேரத்தில் அவர் அதை சொல்லி இருக்கின்றார்கள் ஆகவே இன்னொன்றும் சொல்கின்றார்கள் நான் பாண்டியனைத்தான் சொன்னேன் என்று பாண்டியனைத்தான் சொன்னேன் என்று சொன்னால் ஏன் பாண்டியன் பெயரை சொல்லி சொல்லி இருக்க வேண்டியதாலே இதற்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்றது சாவி தமிழகத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்வதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும் கண்டிப்பாக தமிழகத்திலே பிறந்த பாண்டியன் ஒரிசாவிலே அரசியல் செய்யக்கூடாது அங்கே அவர் பதவிக்கு வரக்கூடாது என்று சொல்வாரானால் எப்படி பாகிஸ்தானிலே பிறந்த அத்வானியை உள்துறை அமைச்சராக ஆக்கினார்கள் எப்படி குஜராலை பாகிஸ்தானில் பிறந்த குஜராலை எப்படி நாட்டினுடைய பிரதமராக சில நாட்கள் வைத்திருந்தோம் ஆகவே இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் தமிழகத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு நாட்டின் ஒருமைப்பாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிலோனில் பிறந்தார் என்று சொல்வார்கள் இல்லை என்றால் கேரளாவிலே பிறந்தார் என்று சொல்வார்கள் அதே போல் ஜெயலலிதா கர்நாடகத்திலே பிறந்தவர் என்று சொல்வார்கள் இரண்டு பேரும் இங்கே முதலமைச்சராக இருந்தார்கள் என்பதோடு மட்டுமல்ல இறந்து இவ்வளவு நாட்கள் வருடங்கள் ஆகியும் இன்றைக்கும் தமிழ் மக்கள் அவர்கள் மீது பாசம் காட்டுகின்றார்கள் என்று சொன்னால் தமிழக மக்கள் எவ்வளவு பெருந்தன்மையானவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக இந்த தேசத்தில் உண்மையான பக்தியும் இந்த தேசம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் தமிழக மக்கள் தான் முதன்மையானவர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஏதோ நீங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வரவேற்பு தந்த ஒரே காரணத்திற்காக தமிழக மக்கள் நம்மை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நினைத்தீர்கள் என்றால் ஏதோ டெபாசிட் வாங்குகின்ற அளவிற்காது உங்களுடைய கட்சி இங்கே அண்ணாமலை என்ற ஒரு பேர் வழியை தலைவராக போட்டு இன்றைக்கு அந்த கதையும் முடிந்தது நோட்டாக்கு கீழேதான் வாங்குவார்கள் என்று நினைக்கின்றேன் எத்தனை இடங்கள் என்பது சொல்வது போய் எத்தனை இடங்களிலே டெபாசிட் பெறுவோம் என்ற நிலைக்கு அந்த கட்சி வந்திருக்கின்றது ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் நான் மோடியை கேட்டுக்கொள்கின்றேன் தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் தான் இருக்க வேண்டும் ஆகவே பேசுவதை நீங்கள் கொஞ்சம் வாய் அடக்கத்தோடு பேச வேண்டும் எப்படி அடக்கத்தோடு பேச வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கிண்டியிலே ஒரு பெரிய பெரியபொழி சொல்லிருக்கின்றார் பதினஞ்சு இருபது நாளாக வாயை மூடிக்கொண்டிருக்கின்றார் அவரிடம் போய் எப்படி வாயை மூடிக்கொள்வது என்று கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும் தமிழர்களை சீண்டினீர்கள் என்று சொன்னால் அந்த காலத்திலே ஒரு சரித்திரம் உண்டு இமயமலையிலிருந்து கல்லை எடுத்து வரலாற்று ராஜாக்கள் ரெண்டு பேர் தலையிலே வைத்து சேரன் கொண்டு வந்தான் என்ற வரலாறு உண்டு அந்த வரலாறு மீண்டும் குஜராத்தை சார்ந்த ரெண்டு பேர் மீது கல் வைத்து கொண்டு வந்தோம் என்று மீண்டும் வரக்கூடாது என்று நான் சொல்லிக் விரும்புகின்றேன் ஏதோ நான் உணர்கின்றேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம் தமிழர்களை திருடர்கள் என்று ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதன் சொல்லும் போது அதுவும் அவரை மனிதனாக நான் ஏற்றுக்கொள்வதில்லை முன்பாவது புருவத்தை எடுத்துக்கொண்டு வருவார் கொஞ்சம் பார்ப்பதற்கு சரியாக இருக்கும் ஆனால் இப்போது புருவம் முழுக்க முழுக்க அது நரைத்து போய் பார்ப்பதற்கு ஏதோ ஒரு கெண்டு செட்டிய மிருகத்தை போல்தான் அவர் ஒழிய ஒரு மனிதனாக தெரியவில்லை ஒவ்வொரு நாளும் அவருடைய முகத்திலே குழப்பமும் அவர் நிம்மதியின்மையும் அவருடைய முகத்திலே தெரிகின்றது செய்து நான் மோடியை கேட்டுக்கொள்வது இந்த தேர்தலில் நீங்கள் தோல்வியடைய போவீர்கள் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆனால் தமிழர்களை தாக்குவதை நீங்கள் விட்டுவிட வேண்டும் தமிழ் மக்கள் பொங்கி எழுந்தால் என்ன நடக்கும் என்பதை எல்லோருக்கும் தெரியும் அதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கின்றேன் அடுத்தபடியாக இஸ்லாமிய மக்களை பற்றி நான் பேசவே இல்லை என்று கேட்டார் எண்பது இருபது என்று சொல்வது எப்படி உங்களுடைய தாலிகளை எல்லாம் தழட்டி அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார்களே அது எப்படி இரண்டு எருமைப்பாடு இருந்தால் ஒரு எருமைப்பாட்டை பிடித்து கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொல்கின்றார்களே இதெல்லாம் இஸ்லாமியர்களை பற்றி பேசுறது கிடையாதா மக்களை மதத்தால் ஜாதியால் மொழியால் கலாச்சாரத்தால் மக்களை பிரித்து நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் மக்களுக்கு உங்களுக்கு மிக பெரிய நாமத்தை இந்த இட தேர்தலிலே போட இருக்கின்றார்கள் உங்களுடைய ஆட்கள் என்பதோடு மட்டுமல்ல வரணாசியே உங்களை அருகில் இருக்க காசியில் பிடித்து தள்ளும் என்பதை சொல்லிவிட வேண்டும்